இதுதான் பிரபஞ்ச ரகசியம். நீங்கள் சொல்கிற இந்த பாசிட்டிவிட்டியான வார்த்தைகள் என்ன ஆகும்னாங்க, ஒரு ஏழு நாளில் ஒரு மிகப்பெரிய மிராக்கிள் உண்டு பண்ணும். என்ன உண்டு பண்ணோன்னா, ஒரு மூணு நல்ல விஷயங்களை கொடுக்கும். அந்த மூணு நல்ல விஷயங்கள் சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா நாலாவதாக ஒரு வெற்றி கிடைக்கும். அது என்னன்னு பார்க்கலாங்க. முதல் விஷயம் என்ன நடக்கும்னா, இந்த பாசிட்டிவ் அஃபர்மேஷனை நீங்கள் செயல்படுத்தி செயல்படுத்தி அந்த வர எண்ணங்களுக்கு எந்த ரிப்ளை பண்ணாமல் நீங்கள் அமைதியாக ஜஸ்ட்டு வாட்ச் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்கள் மனசு அக்செப்டன்ஸ் ஸ்டேட்டுக்கு வரும். அதாவது ஏற்றுக்கொள்ளுதல் அந்த தன்மைக்கு வரும். ஏன்னா அது தனியாக ட்ராவல் ஆகுது, நீங்கள் பாசிட்டிவ் அஃபர்மேஷனை போட்டே இருக்கிறீங்க, அந்த அக்செப்டன்ஸ் ஸ்டேட்டுக்கு வரும். மனசு ஒரு அமைதியாக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா அந்த எண்ணங்களோட நீங்கள் சண்டை போடல, அதனால் அமைதியாக இருக்கும். மூணாவது ஒரு கான்ஃபிடென்ஸ் பில்டப் ஆகும். ஓகேங்களா? ஒரு நம்பிக்கை நம்ம மனசில் தோன்றும். ஃபஸ்ட்டு அக்செப்டன்ஸ் வரும், ரெண்டாவது பீஸ் அமைதி வரும், மூணாவது ஒரு கான்ஃபிடென்ஸ் நம்பிக்கைத்தன்மை அதிகமாகும். இந்த மூணு அதிகமாக அதிகமாக மேக்சிமம் ஒரு பத்தாவது நாளில் நமக்கு